தமிழகத்தில் தமிழகத்தில் இருக்கிற அரசு ஊழல் போதை அரசாங்கம் இந்த அரசு தொடருமானால் அடுத்த தலைமுறை முழுமையாக நாசமா போயிடும் ஏனென்று சொன்னால் பாரத நாடு முழுவதும் போதை பொருள் அதாவது அதிகமாக சிந்தட்டிக் ட்ரக்கு சர்க்காரே வைக்கிற சாராயம் அது ஒரு பக்கம் இருக்கு அந்த சாராயத்தில் குவார்ட்டருக்கு பத்து ரூபாயும் அது கணக்கு பண்ணி கரெக்டாக வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் தான் ஃபுல்லாக இருந்தால் நாற்பதுன்னு அந்த மாதிரி ஒரு போதையிலே இளைஞர்கள் அழிக்கப்பட்டு வருகின்ற ஒரு ஆட்சியாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கு ஏனென்றால் சங்கரங்கோவில் போதை ஒழிப்பு மாநாட்டில் பேசும் பொழுது மேதுகா ஆளுநருடைய கேள்விக்கு இன்னி வரைக்கும் இந்த நான் மோடிக்கும் பயப்பட மாட்டேன் ஈடிக்கும் பயப்பட மாட்டேன்னு பிதற்றி கொண்டு இருக்கின்ற உளறல் நிதியா அங்கேருந்து பதில் வரலை ஏன்னா மேதக ஆளுநர் பர்சினண்ட் கொஸ்டின் ரைஸ் பண்ணார் நீங்கள் கஞ்சா பிடிச்சிருக்கீங்க போலீஸ் கஞ்சா வச்சிருக்கவனு கைது பண்ணு இதுவரை தமிழ்நாட்டுல ஒரு கிராம் சிந்தெட்டிக் ட்ரக் வச்சவன மாநில அரசு பிடிச்சிருக்கா அந்த அது என்ன ஜாஃபர் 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 சாஃபர் சாதிக் சாதிக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான போதைப்பொருள் கடத்திய கேஸ கூட நார்க்கேடிக் கண்ட்ரோல் பீரோ தான் கைது பண்ணியிருக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு விஷயங்கள் தமிழக காவல்துறை கண்மூடி வேற பக்கம் திரும்பி கொண்டு இருக்கு ஒன்று சிந்தட்டிக் ட்ரக்கு ரெண்டாவது பயங்கரவாதிகள் எந்த பயங்கரவாதி மண்ணடியில் போய் இறங்கி கைது பண்ணாலும் அது என்ஐஏ தமிழ்நாடு போலீஸ் இல்லை ஆகவே தமிழ்நாடு போலீஸு பயங்கரவாதிகளையும் கைது செய்கிறது இல்லை இந்த சிந்தட்டிக் ட்ரக் வச்சிருக்கிறவன் மெட்ரோபிட்டமின் மாதிரி அது ஒரு கிராம் கூட இது வரைக்கும் இது கைப்பற்றப்படவில்லை அது மட்டுமில்லை நாம் கேள்விப்படுகின்ற விஷயங்கள் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக அச்சம் முறக்கூடியதாக இருக்குது சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி எங்கெல்லாம் தமிழ்நாடுடைய இன்டெலிஜென்சியாவுனுடைய குழந்தைகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்ஸு லாயர்ஸ் சார்ட்டர்ட் accountants, இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸ் இவர்களுடைய குழந்தைகள் படிக்குதோ அங்கெல்லாம் பொட்டெல்லாம் வைக்கிறாங்க ஆகவே இந்த கருணாநிதியின் குடும்பம் ஆட்சி தொடருமானால் தமிழ்நாடு முழுமையாக அழிந்து போகும் ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றுக்கு கூட மூன்று பேர் கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க என்ன செய்தியில் எல்லாம் ஊடக நண்பர்கள் தான் நான் ரொம்ப அதனால உங்க மேலே ஒரு பெரிய மரியாதையே வச்சுருக்கேன் அதில் டிவியில் ஓடும்பொழுதே ஸ்க்ரோலிங் என்ன போடுறீங்க குடிபோதையிலே தாக்கினான் குடிபோதையிலே கொலை செஞ்சான் ஆகவே இன்னைக்கு குடியிலே கெட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துக்கு துணை முதல்வராக இருக்கிற நபர் வெக்கங்கெட்டு போய் அதாவது உடம்புல உப்பு போட்டு சோறு தின்னதுக்கான அடையாளமே கிடையாது நான் என்னவோ மோடிக்கும் பயப்பில்லை ஈடிக்கும் பயப்பில்லைன்னு நீங்கள் ஊடக நண்பர்கள் என்ன மாதிரி இருக்கிற சாதாரண ஒரு கட்சியின் அடிமட்ட தொண்டனை விட உங்களுக்கு வந்து அறிவு ஆற்றல் அதிகம் நீங்கள் உயர் நீதிமன்றத்தில் முதல்ல டாஸ்மாகக்கு தடை கேட்டு வழக்கு தொடர்ந்தது தமிழக அரசாங்கம் இது வரைக்கும் அரசு டிபார்ட்மெண்ட் ரைடு ஆனதுங்கிறது தமிழ்நாட்டில் இந்த திரவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தான் நீங்கள் அப்போது உடனே உயர் நீதிமன்றம் என்ன சொன்னது நான் விசாரணை முடிக்கிற வரை தடையின் விசாரணைகள் முடிந்து அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வர்றத என்ன தீர்ப்பு வந்தது அமலாக்கத்துறையின் செயல்பாடு சரி கேன் ப்ரொசீடுன்னு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மாண்மிக பிரதமர் அவர்களுடைய உத்தரவின்படி நடந்த ஆப்ரேஷன் சிந்துரில் பாகிஸ்தானை அதகலம் பண்ணது ஆகாஷ் அது மாதிரி அறிவாலயத்தை அதகலம் பண்ண போகிறதும் ஆகாஷ் தான் ஆகவே இந்திய குடும்பம் மூக்கா முத்துவோட பேத்தி புருஷன் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கார் எப்படி சாராய மந்திரி செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் குமார் ஒழித்து வைக்கப்பட்டவரும் அப்படி இவரும் ஒழித்து வைக்கப்பட்டிருக்கலாம் ஏன்னா ஒழித்து வச்சிருந்து அவர் தலைமறைவாக இருந்து வர்ற மாதிரியாக வந்தார் இல்லை நித்தம் போஷாக்கா சாப்பிட்டு அசோக் குமார் அந்த மாதிரி தான் அது மாதிரியாக கருணாநிதி மகனோட பேத்தி புருஷனும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னா அதனால் அதிகம் பேசாதீங்க உச்ச அவங்க விசாரித்து முடிக்கிறதுக்காக அதுவரை தடை சொல்லியிருக்காங்க அது வெக்கேஷன் முடிஞ்சு உச்ச நீதிமன்றம் பொழுது நிச்சயமாக உயர் நீதிமன்றத்தில் கிடைச்சது போல் அமலாக்கத்துறைக்கு ஹெட்னு கிடைக்குன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது காரணம் சொன்னால் இப்போ டாஸ்மாகில் வச்சு குற்றச்சாட்டு என்ன எம்ஆர்பியை விட அதிகமாக சார்ஜ் பண்ணுறீங்க குவார்டருக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்கன்னு ஒரு ஒரு தமிழ் குடிமகனும் என்ன நான் அந்த லிஸ்ட்டில் வர மாட்டேன் ஏன்னா எனக்கு குவார்ட்டர்னா என்ன ஆஃப்னா என்ன கணக்கு தெரியாது ஆனால் நித்தம் இந்த அரசாங்கத்தால் குடிக்க வைத்து அழிக்கப்படுகின்ற குடும்பங்களுக்கு அவங்க குவார்ட்டருக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க ஹாஃபுக்கு இருபது ரூபா கொடுக்குறாங்க ஃபுல்லுக்கு நாற்பது ரூபா ஆகவே எம்ஆர்பிக்கு விட அதிகமாக வசூலிக்கப்படுதுன்னு உலகத்துக்கே தெரியும் அதனால்

குஜராத்தில் அதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் நீங்க கொஞ்சம் பகுத்தறிவை பயன்படுத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் ஏனென்றால் மேதுகா ஆளுநரோட குற்றச்சாட்டே ஒரு கிராம் சிந்தட்டிக் கூட மாநில அரசால் பிடிக்கப்படவில்லை குஜராத் பிடிக்குது அதனால தெரியுது காரணம் என்ன இருந்து குஜராத் போர்ட்டு வழியா தமிழ்நாட்டுக்கு தான் வருது டெஸ்டினேஷன் இஸ் தமிழ்நாடு உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன் பஞ்சாப் தான் போதையில் முதல் மாநிலமாக இருந்தது இன்னைக்கு தமிழ்நாடு யூ கோ அண்ட் சர்ச் வந்து இதில் நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள் நீங்கள் அது மட்டும் இல்லை இப்போ நேற்றிக்கு நடந்திருக்கிற கொலை முயற்சி கூட குடி போதையிலே செய்தார்கள் நீங்கள் ஒன்று தமிழ்நாட்டில் நடக்கிற ஃபார் ஆல் தி கிரைம் அது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையாக இருக்கலாம் அல்லது படுகொலையாக இருக்கலாம் இப்போல்லாம் என்னன்னா வயதான தம்பதிகள் வீடுகளை டார்கெட் பண்ணி அங்கே கொள்ளையடிக்கிறாங்க பல்லடம் நாமக்கல் இந்த மாதிரி இடங்கள்ல நாம் பார்த்துருக்கோம் அதனால தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற குடும்பம் கருணாநிதி குடும்பம் இளைய தலைமுறையை குடிக்க வைத்து சீரழிக்கின்ற நான் கேட்குறேன் வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருக்கார் திரு சிவராஜ் சிவராஜ்சிங் சௌஹான் கால நண்பர் அவர் முன்னாள் தலைவர் செயற்கோவில் பேசும்பொழுது தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி டாஸ்மாக் விற்ற வருமானம்னு ஷாக் ஆகிட்டார் ஏன்னா தமிழ்நாடு அளவே மத்திய பிரதேசத்துலையும் பாப்புலேஷன் இருக்கு அங்கேயும் மதுக்கடைகள் இருக்குது இருக்கு அங்கே அரசாங்கம் வைக்கல இங்கே தான் அரசாங்கமே வைக்கிறது ஆனால் அவர் வந்து ஷாக் என்ன ஐம்பத்து ரெண்டாயிரம் கோடியா அப்படின்னு கேட்டபொழுது நான் கேட்டேன் மத்திய பிரதேசத்தில் எவ்வளவு அங்க பதிமூவாயிரம் கோடி இங்க அரசு அதிகாரிகள் தூண்டப்பட்டு இன்சென்டிவ் கொடுக்கப்பட்டு இல்லைன்னா நீ இந்த டாஸ்மாக் வியாபாரத்தை கூட்டலைன்னா கலெக்டருக்கு பிரச்சனை தாசில்தாருக்கு பிரச்சனை என்ன ஒரு கேடு கெட்ட அரசாங்கம் இந்த திரிபடியா ஸ்டாக் அரசாங்கம் மாநிலத்தை அழிக்கிறது அடுத்த தலைமுறை அழிக்கிறதுக்கு இதுக்கு ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் வேற ஒரு கேடா வெக்கமா இருக்க வேண்டாம் ஹோல் கவர்மெண்ட் ஷுட் ஃபீல் அஷேம் ஆஃப்ட் அவ்வளவு தூரம் கேடுகட்ட ஒரு அரசாங்கம் அதை டிஃபண்ட் பண்ணி ஒரு ஊதகவியால் பேசுறத என்னால டைஜஸ்ட் பண்ண முடியாது நன்றி பார்த்தத நான் வரவேற்கிறேன் ஏன்னா எப்பொழுதுமே மூணு வருஷம் முன்னாடி மூளை இல்லாம நடந்து நீங்களே இப்ப கேட்கப்படாது என்ன வந்து நீத்தி ஆயோக்ல சீஃப் மினிஸ்டர் தான் கலந்துக்க முடியும் அதுக்கெல்லாம் சப்ஸ்டியூட் எல்லாம் அனுப்ப முடியாது ஆனால் இவர் செத்து இருங்க நான் சொல்கிறேன் ரெண்டு வருஷமாக போகலை இப்போ திருந்தி முதல்வர் போயிருக்காருன்னு நான் பாராட்டுறேன் இப்போ என்ன சந்தேகம் உங்களுக்கு என்ன விஷயம் நீங்கள் பாருங்க எடப்பாடியார் அவர்கள் அனுபவம் மிக்கவர் மூத்த அரசியல் தலைவர் அதனால் அவர் சொல்லி இருந்தா அந்த கருத்து சரியா தான் இருக்குங்கிறது என்னோட இங்க பாருங்க அவர் பயந்தார் பயப்படலன்னு பக்கத்துல இருக்கிற எடப்பாடியா இருக்கு தெரியும் நான் எங்கேயோ கார இருக்கிற எனக்கு தெரியுமா அதனால அவர் கரெக்டா கணிப்பு அவருக்கு தகவல் வந்திருக்கும் ஓகே ரைட் நல்லா இருக்கு. நான் எங்க मिरட்டனோ நான் கேக்குறேன் இங்க பாருங்க நோ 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 ப்ளீஸ் வைட் என்ன சார்ஜ் பண்ணப்படாது புரியுதா? இங்க பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடைக்கு போங்க அதுல எம்ஆர்பியை விட கூட வாங்குறாங்களா வாங்கலையா ஊடகங்கள் நான் எனக்கு பெரிய மருத்துவம் உண்டு தமிழ்நாடு ஊடகங்கள் நீங்க அத்தனை பேரும் அறிவாலைய ஆர்வலரா இருக்கீங்க நான் அடிமைகள்ன்ற வார்த்தை பயன்படுத்த விரும்பல நீங்க ஏ சத்து இருங்க சத்து இருங்க நான் சொல்றேன் ஏன்னு நீங்க இல்லை எல்லாத்தையும் நான் தான் சொன்னேன் அறிவாளைய ஆர்வலரா இருங்க இல்ல இல்ல இருங்கய்யா நான் சொல்றேன் நான் சொல்றதை அப்படியே எடுத்துண்டு போய் செய்தி போடுறது தான் உங்க வேலை புரியறதா நீங்க நேத்தி சத்த இருங்க சார் நேத்தி உதயநிதி வந்தப்ப இதுல எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க யாருக்கும் கிடையாது தமிழ்நாடு நான் கேக்குறேன் நீங்க வந்து இங்க டாஸ்மாக் ரைடு நடந்துருக்கு நீங்க எங்கயோ யாரோ கல்யாணம் பண்ணிண்டாரு அவருக்கு உடனே ஃபர்ஸ்ட் நைட் வச்சாங்களா அவர் ரெண்டு நாள் டிலே ஆச்சா இப்படித்தானே சார் டிவியில விவாதம் நடக்குது தமிழ்நாடு மாதிரியா தொலைக்காட்சியில நடுங்கி பயந்து இருக்கிற ஊடகம் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்டர் மை கமெண்ட் திஸ் அரசு நிச்சயமா என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்வேன் அவருடைய குடும்பத்திற்கு என்னுடைய அனுதாபங்களை அவர் ஒரு இருக்காரா என்ன தைரியமா இருக்கணும் தைரியமா இருக்கிறவர் தான் அரசியலுக்கு வரணும் இப்ப பாலிடிக்ஸ்ல இருக்காரா அப்படிங்கிறீங்க சார் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை சொல்லி வந்ததை கிளிப்பிள்ளை போர் இவரும் பேசினால் இவர் எந்த வாக்க டார்கெட் பண்றேன் நான் அவர் கட்சி அன்னைக்கே சொன்னேன் வீரமங்கை வேலுநாச்சியார் தேசபக்தர் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்ட தேசபக்தர் ஈவேரா தேச துரோகி ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல திராவிடக் கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார் வெள்ளை காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்து இருக்கிறது ஏன் வெள்ளையன் வெளியேறணும்னு சொன்னதுனால இது யாரோட வார்த்தை ஈவேராவோடது தீகாவினுடைய மாநாட்டின் முதல் மாநாட்டின் தீர்மானம் காந்தியாருடைய பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்க இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும் வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும் கார் ஓடாது பஸ் ஓடாது தபால் தந்தி இருக்காது இந்தியாவால் ஒரு குண்டு ஊசி கூட தயாரிக்க முடியாது ஆகவே வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் என்று சொன்ன தேச துரோகி ஈவேரா படத்தையும் பக்கத்தில் போடுறீங்களே இஸ் நாட் விஜய் ஐடியலாஜிக்கலி கன்ஃபியூஸ்டு பர்சன் அதனால் அப்படியே ஆர்மி ஆர் ஐடியலாஜிக்கலி கன்ஃபியூஸ்டு பர்சன் கே நாட் சக்சீட்